நாம் ஆண்ட பரம்பரை அல்ல, அறிவு பரம்பரை என்று சொல்லி இந்த சமூகத்தை வழிநடத்தும் எழுச்சி தமிழருக்கு என் முதல் வணக்கம். எல்லா வரலாற்றையும் திருத்தி எழுத வேண்டும் என்பதைப் போலவே சிறார் இலக்கிய வரலாற்றையும் திருத்தி தான் எழுத வேண்டும். ஜெர்மனியை சேர்ந்த இந்தியவியலுக்கான ஒரு பேராசிரியர் ஈசாப் நீதி கதைகளிலும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சிறார்களுக்கான கதைகளில் புத்த ஜாதக கதைகளின் தாக்கம் இருக்கிறது என்று அவர் எழுதியிருக்கிறார். நமக்கெல்லாம் தெரியும், 4 எருதுகள் நெறி பிரித்து விட்டு சண்டை முட்டி விடுறது. இந்த கதை 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக பேராசான் புத்தர் சொல்லியிருக்கிறார். நிலா நிலா ஓடிவா நில்லாமல் ஓடிவா, அந்த பாட்டு யார் எழுதுன்னு கேட்டால் எல்லாம் இன்னும் அடவழியப்பா தான் எழுதுறாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நிலா நிலா ஓடிவா, கைவீசமா கைவீசு, காக்கா கண்ணுக்கு மை கொண்டு வா, எல்லா பாடலும் எழுதியவர் பெருந்தலைவர் MC ராஜா. அவர் மூரிசன் கல்லூரி பேராசிரியராக பணிபுரிந்து கொண்டிருந்த போது கிண்டர் கார்டன் அப்படின்னு அவர் ஒரு பத்திரிகை நடத்தியிருந்தார். அவர் படித்த வெஸ்லி பள்ளிக்கு போனேன். இவர் தான் அந்த பாட்டை எழுதினாருன்னு சொல்லி ஒரு தகவலுக்காக. அந்த பள்ளியிலேயே அது இல்லை. 100 ஆண்டுகளை கடந்த பல பள்ளிகளை சென்னை தேடி பிடிச்சி அவர் எழுதின அந்த பாடல்களை நான் வந்து மீட்டு கொண்டு வந்திருக்கேன். அது MC ராஜா எழுதிய பாடல். எல்லா இலக்கியத்திலும் அரசியல் இருப்பது போலவே தான் சிறார் இலக்கியத்திலும் இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் காக்கா வடை தூக்கிட்டு போன கதை தெரியும். ஆனா உண்மையிலேயே காக்கா வாயில வடை கிடையாது. காக்கா வாய அந்த கதை டால்ஸ்டாய் எழுதின கதை. அந்த படம் போட்டிருக்கான். அதை பார்த்தீங்கன்னா அந்த காக்கா வாயில ஒரு சிக்கன் லெக் பீஸ் தான் இருக்கும். அசல் கதையில் காக்கா அசைவம் சாப்பிடுது. தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனத்துக்கு வரும்போது காக்கா கை வாயில இருந்த கறியை பிடிக்கிட்டு வடையை கொடுத்துட்டான். நமக்கெல்லாம் லிட்டில் லிட்டில் ட்விங்கிள் ஸ்டார் பாட்டு தெரியும். அதை எழுதினவங்க ஜான் டெய்லர். அவங்க தான் முதல் முதல்ல குழந்தைகளுக்கு ரைம் எழுதினவங்க. லிட்டில் லிட்டில் ட்விங்கிள் ஸ்டார் பாட்டு கொண்டு வந்து இங்கே சேர்க்க தெரிஞ்சவங்களுக்கு அவங்க the little நீக்ரோன்னு ஒரு ரைம் எழுதியிருக்காங்க. அங்கிருந்த கருப்பின மாணவர்களுக்கு, குழந்தைகளுக்கு எதிராக நிகழ்ந்த கொடுமைகளை இந்த சிறார்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நீங்க இணையத்துல தேடி பார்த்தா கிடைக்கும் இந்த லிட்டில் நீக்ரோ.
இப்படியாகத்தான் நான் இந்த எருமையின் நிழல் கதைக்குள்ள வரேன். எல்லாத்தையும் திருத்தி எழுதணும், மாற்றி எழுதணும்னு சொல்லிட்டு. எருமை நன்னாடு என்று ஒரு நாடு தமிழ்நாட்டில் இருந்தது. ஒரு அரசனுக்கு பெயரே எருமை. ஒரு சங்கக்கால புலவர் எருமையை என் அண்ணலே என்று சொல்கிறார். இப்படி அண்ணலாக மதிக்கப்பட்ட எருமை பிறகு எமனேறும் வாகனமாக, மக்காக, அறிவற்ற ஜீவனாக, கருப்பாக ஒரு இழிநிலைக்கு தள்ளப்பட்டது. அதனால் இந்த எருமையை நாம் மாற்றி யோசித்து எழுத வேண்டும் என்பதற்காக தான் இந்த எருமை நிழல் என்கின்ற இந்த 21 கதைகள் அதில் எழுதியிருக்கார். இந்த கதையை இந்த விருதுக்காக தேர்வு செய்த திரு தேர்வு குழுவுக்கு தம்பி விஷ்ணுபுரம் சரவணன், விடுதலை கலை இலக்கிய பேரவை மற்றும் இந்த எருமை நிழல் புத்தகத்தை உருவாக்குவதில் எனக்கு உதவியாக இருந்த கவிஞர் வினயன் எல்லோருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையில் இந்த விருது என்பது என் வாழ்நாளில் ஒரு மறக்க முடியாத ஒரு விருதாக, இது எழுச்சி தமிழர் விருது என்றாலும் அது எழுச்சி தமிழர் கையால் பெற்றேன் என்பது பெரும் மகிழ்ச்சி என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.